யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருராயா. எல்லாம் வல்ல யோகிராம் சுரத்குமாரோட கருணையினால் இன்றைக்கி யோகிராம் சுரத்குமார் பஜனாசிரமம் சிவகாசி இன்றைக்கி குருநாதரோட முரளிதர சுவாமிஜியுடைய அற்புதமான ஒரு கிருபையினால் இங்கே ஒரு கோயில் அமைஞ்சு இன்றைக்கி வரைக்கும் சத்சங்கம் நாமம் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நமக்கெல்லாம் பகவான் வந்து நிறைய பகவான் பேசினதே இல்லை இல்லையா? பகவான் வந்து ஒரு அற்புதமான சிரிப்பு தான் பகவான்கிட்ட எப்பயுமே பார்க்குறோம். பகவான் வந்து சொல்லாமல் சொல்கிறார், எந்த கஷ்டத்துலனாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறத பகவான் வந்து சிம்பாலிக்காக சொல்கிற விதமாக தான் எப்பயுமே பகவான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு தோற்றத்தை நம்ம பார்க்கலாம். பகவான் வந்து ரொம்ப பேசுகிறனாலும் சில பொன்மொழிகள் நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறைவன் வந்து பூர்ணமானவன். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, பகவான் is perfect, my father is perfect அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பூர்ணத்துவம் உடையவன், பூர்ணமானவன், அவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் சரியானது, அதில் தவறு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். எப்படி இதை பார்க்குறோம் அப்படின்னா, பகவான் அதுக்கே சொல்கிறார், whatever happens is perfect, whatever happened is perfect, whatever is going to be happened is perfect. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எது நடக்குதோ அது நமக்கு நல்லது தான், எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நல்லதுதான், எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நல்லதுதான். கீதை சொன்ன விஷயத்தை தான் பகவான் நமக்கு சொல்கிறார். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னாரோ அதை தான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இறைவனுக்கும் குருவுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. நம்ம வந்து குருவை வந்து மனிதனாக பார்க்காம எப்போ தெய்வத்தை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்குதோ அப்போ வந்து குருவுடைய அருள் நமக்கு புரியுது. அப்போ குரு எப்படி கிடைப்பார் அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்கு வரும். தெய்வத்தை சதா வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஏதாவது வழிகாட்டு, எனக்கு ஏதாவது வழிகாட்டு, நான் எப்போ கரையேற போகிறேன், இப்படியே என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிட போதா, ஓ அருள் எனக்கு எப்போ கிடைக்க போகுது, எப்போ நீ கருணை காட்டுவேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கணுமா. கண்ணீர் மல்க கேட்டுக்கிட்டே இருக்கும்போது குரு என்ன தெய்வம் என்ன பண்ணுறார், குருவை அனுப்புகிறார் அப்படிங்கிறதான் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க பெரிய உண்மை. தெய்வம் வந்து தானாக கையை கொடுத்து தூக்காமல் குரு மூலியமாக நம்மளை வந்து கடாட்சம் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ தெய்வத்தை வழிபட பட பட குரு நமக்கு கிடைக்கிறார். அப்போ அப்படி கிடைக்கிற குரு என்ன பண்ணுறார், நம்மளோட மனசை தெளிவாக்குறார். எப்படி தெளிவாக்குறார் அப்படின்னா, துன்பம் நிறைந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறோம். வாழ்க்கைனால கஷ்டங்கள் இருக்கும்.
இன்பம் துன்பமும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு உண்டு. இனிப்பு துவர்ப்பு, இரவு பகல் எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கிற மாதிரி சுகம் துக்கம் அப்படின்னு ரெண்டு உண்டு இல்லையா? துக்கத்தை ஒரு அளவுகோல் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கமே தவிர சுகத்தை நம்ம கவுண்ட் வைக்கிறதே கிடையாது. கவுண்ட் your blessings அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு. கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவான் உனக்கு கொடுத்துருக்க கருணையை நீ எண்ணிப்பார் அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்ம என்னைக்காவது அதுக்கு ஒரு கவுண்ட் போட்டிருக்கோமா? சாமி நீங்கள் காலையில் சூரியனை ஒழுங்காக வச்சுருக்கீங்க, வர வச்சிங்க, உங்கள் கிருபை. சாமி இன்னைக்கு வந்து தண்ணி நல்லபடியாக வந்துருச்சு, அது உங்கள் கிருபை. சாமி நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அது உங்கள் கிருபை. சாமி என் குழந்தைங்கள்லாம் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, அது உங்கள் கிருபை. இப்படி ஏதாவது ஒரு பட்டியலை போட்டு சாமிக்கு சாமி உங்கள் கிருபை உங்கள் கிருபைன்னு அவரோட தன்மைக்கு நம்ம என்றைக்காவது ஒரு பெரிய வரைபடம் கொடுத்துருக்கோமா? இல்லை. ஆனால் நம்மளோட துக்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். சாமி இன்னைக்கு எனக்கு கஷ்டம், சாமி எனக்கு முடியல, சாமி எனக்கு இதை அதான் பாருங்கள், சாமி என் குழந்தைக்கு அது செய்யுது, சாமி எனக்கு ஒரு இது செய்யுதுன்னு இப்படியே என்ன பண்ணுறோம்? குறைகளை பட்டியலை விடுறோமே தவிர சந்தோஷத்துக்கு ஒரு பட்டியலே கொடுக்க மாட்டேங்கிறோம். இதுதான் நம்ம மறந்துடுறோம். இது என்ன மறந்துடுறோம் அப்படின்னா, அவர் கொடுத்துருக்க விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ஏதோ துக்கம் என்ற கடலில் மிதப்பதாக நாமே நம்மளை நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையில் அது கிடையாது. துக்கம் வருவதும் இறைவனின் அருளாலே அப்படிங்கிறாங்க. அப்போ துக்கம் வர்றதுக்கும் காரணம் அவர்தானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கு அழகாக பகவானோட பக்தர்கள் சில பேர் வந்து பகவானை பார்க்குறதுக்கு ஒரு நாள் காரில் போயிட்டுருக்காங்க. ஆசிரமத்தை நோக்கி, திருவண்ணாமலை ஆசிரமத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த கார் வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுது. அப்போ பக்தர்கள்லாம் உடனே சரி நாம யோகிராம் சுரத்குமார் நாம சொல்லுவோம், கார் உடனே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட, பகவான் மேலே இருக்க நம்பிக்கையில் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி அடுத்த செகண்ட் கார் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸ்டார்ட் ஆனோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசிரமத்துக்கு வர்றாங்க. இதை பகவான் கிட்ட சொல்லணும் அப்படின்னு வர்றாங்க. ஏன்னா பகவானுக்கு தெரியாத விஷயமே கிடையாது இல்லையா? அப்போ சாமிகிட்ட சொல்லலாம் அப்படின்னு வர்றாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா அப்போ சாமி பார்த்தோன்னே எல்லாரையும் பார்த்தோன்னே நல்லா ஒரு ஸ்மைல் பண்ணுறார். பண்ணோன்னே பகவான்கிட்ட சொல்கிறாங்க பக்தர்கள்லாம், சாமி இன்னைக்கு வந்து வரும்போது கார் நின்றுச்சு ஒரு இடத்துல, அப்போ நாமா சொன்னோன்னே கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே சாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், you know something, என்ன அப்படின்னா காரை நிப்பாட்டினது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் சாமி. அப்போ காரை நிப்பாட்டினதும் நான் தான், காரை ஸ்டார்ட் பண்ண வச்சதும் நான் தான், அப்போ ரெண்டும் செய்கிறது நான் தான், இதில் நீ என்ன பண்ணுன அப்படின்னு கேட்டாங்களாம். அது மாதிரி துக்கம் வருவதும் இறைவனின் அருளால். எதுக்காக துக்கத்தை கொடுக்குறார்? உன்னை பக்கத்தில் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால தான் துக்கமே வருது. அதில் நீ எப்படி அதுலேருந்து நீ தப்பிக்கிற, நீ எப்படி என்னை நினைக்கிற, எப்படி வந்து என் மேலே நம்பிக்கை கொண்டு வர்ற அப்படிங்கிறத தான் பகவான் பார்க்குறாரே தவிர, இதில் வந்து துக்கம் வந்துருச்சு, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருது, நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. உலகத்தில் போய் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிற கஷ்டத்தோட நம்ம எவ்வளவோ சௌக்கியமாக இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். எந்த விதத்தில் நம்ம சௌக்கியமாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு வந்து குரு அருள்னால நமக்கு அழகாக ஒரு சத்சங்கம் கிடச்சிருக்கு. நம்மெல்லாம் நாமா சொல்கிறோம், நம்மெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் குருநாதருடைய நிழலில் இருக்கோம் அப்படிங்கிறதே பெரிய பிளெஸ்ஸிங்ஸ். இது எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கு? குருஜி அழகாக முரளிதர சாமிஜி சொல்வார், வெளியில் போய் பார், எத்தனை பேர் கோயில் பக்கம் இங்கிட்டும் அங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் சாலை அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஒருத்தன் கூட கோயிலுக்குள்ளே போய் பகவானை பார்க்கணுன்னு அவனுக்கு எண்ணமே வராது. ஆனால் எத்தனை பேர் கோயிலுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர் 20 பேர் தான் இருப்பாங்க. அதுக்காக பகவானுக்கு இவ்வளோ பேர் தானா அப்படின்னா இல்லை, இவ்வளோ பேரும் பகவானோட அந்த அருளுக்கு ஆட்பட்டு பகவான் கூப்பிட்டனால தான் உள்ளே போக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவார். பகவான் கூப்பிடாமலாம் யாரும் எங்கேயும் போக முடியாது. பகவான் அருள் இருந்தால் தான் பஜனாசிரமமே வர முடியும். பஜனாசிரமம் வரணும்னா அவர் அருள் தேவை அப்படிங்கிறது உண்மையான நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி எத்தனை பேர் இந்த கதவை தாண்டி உள்ளே வந்து பகவானுடைய அந்த திருமுகத்தை பார்க்க முடியுது? எத்தனை பேரால் அதை அவரை பார்த்து அவரை ரசிக்க முடியுது? எத்தனை பேரால் அவர் நாமத்தை கண்டினியூஸாக சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தா ஒரு சில பேர் தான். அப்போ சில பேருக்கு தான் அந்த அருளா, மற்ற பேருக்கெல்லாம் கிடைக்காதா அப்படின்னா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னா அவர் அருள் பார்வை எல்லார் மேலேயும் பட்டுக்கிட்டே இருக்குது. பகவான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கார், கடைசி ஒரு பக்தன் அவன் நாமா சொல்லி அவனை கரையேற்றும் வரை இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கடைசி பக்தனை வரைக்கும் கரையேற்றுற பொறுப்பை பகவான் ஏற்றுக்கிட்டு இருக்கார். இதில் ஊடால துக்கம் எங்கே வந்திருக்கு இல்லையா? நம்ம காரியங்களும் நம்ம கடமைகளும் பகவானை நோக்கி இருக்கிறதுல எங்கே இருக்குது துக்கம்? அப்போ நம்ம செய்கிற ஒரு ஒரு காரியம் பகவானுக்கு அர்ப்பணம், பகவானுக்கு அர்ப்பணம், பகவானுக்கு அர்ப்பணம்னு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா காரியங்களும் நல்லா நடக்கும், அதில் இருக்க கஷ்டங்களும் தெரியாது, அதில் இருக்கிற துக்கங்களும் தெரியவே தெரியாது. அப்போ எல்லாத்தையும் அவனுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு எடுத்து செஞ்சால் தான் நமக்கு அந்தந்த கஷ்டங்கள் போகும். இதுக்கு ஒரு நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, நம்ம நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, பஜனாசிரமத்தில் ஒரு ஒரு பெரிய அனுபவமே இப்போ சமீப காலமாக கிடச்சிக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே வேலைக்கு வர்றவங்க யாருமே வர்றதே இல்லை. என்ன அப்படின்னா, ஒரு காரியம் பார்க்கணும், பகவானுக்கு பார்க்கணும்னா இன்றைக்கி ஆட்கள் வர்றதே ரொம்ப ஒரு கஷ்டமான வேலையாக இருக்குது, ஆளே அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறத பகவான்கிட்ட பல கோரிக்கைகளாக நம்ம வைக்கிறோம். ஆனாலுமே அதை ஏன் பகவான் இன்னைக்கு வரைக்கும் இது பண்ணாமல் இருக்காருங்கிறதுக்கு எனக்கே ஒரு பதில் கிடச்சிச்சு. எப்படி அப்படின்னா, நீ வந்து உன் கடமையை கரெக்டாக செஞ்சிட்டே இரு. தக்க சமயத்தில் அது ஆள் யாரோ அவங்க வருவாங்க, செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்போ நீ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உன் கடமையை நீ செய். இவ்வளோ நாள் நீ பண்ணில்லையா, இப்போ உனக்கு பண்ண சோம்பேறித்தனமா, அதனால தான் ஆளை தேடுறியா அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கே ஒரு கஷ்டமாயிருச்சு. அதனால் என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம செய்வோம், நம்ம கடமை பகவானுக்கு நம்ம செய்வோம். நம்ம பகவான் அவருக்கு செய்கிறதுக்கு அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கார். இதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம செய்வோம், நம்ம கடமையை பகவானுக்கு செய்வோம், நித்தியம் அவர்கிட்டே பணி செய்வோம். அவருக்கு கைங்கரியம் கிடைக்கிறதே பெரிய புண்ணியம். இன்றைக்கி அந்த மென்டாலிட்டி நமக்கு வர்றதே பெரிய விஷயம். இன்றைக்கி பகவான் கைங்கரியம் பண்ணோம், அவருக்கு பார்த்து பார்த்து பிரசாதம் பண்ணோம், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்க வைக்கிறது அவர் தான், மூச்சு விட வைக்கிறதும் அவர் தான், பேச்சும் அவர் தான், மூச்சும் அவர் தான், நாமமும் அவர் தான்ங்கும்போது எல்லாமா அவராக இருக்கும்போது நமக்கு அந்த துக்கம், வெளி விஷயங்களை பற்றின எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவே ஏற்படாது. அதனால் எல்லாமே அவரே நடத்திக்கிட்டு வர்றதுனால எதுலேயுமே வந்து நமக்கு ஒரு துக்கம்ங்கிறது படிப்படியாக நமக்கு குறையுமே தவிர அதிகரிக்க வாய்ப்பே இல்லை. சில பேருக்கு அதிகரிக்குதே, நான் நிறைய பிரார்த்தனை வைக்கிறேன், என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிரார்த்தனை நிறைவேற மாட்டேங்குது, அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னா உனக்கு ஒரு பொறுமையை கொடுக்குறக்காகத்தான் பகவான் என்ன பண்ணுறார், நீ நாமம் சொல்லியும் சில கஷ்டங்கள் போகலை அப்படின்னா நமக்கு அது ஒரு பொறுமையை கொடுக்குறார். உனக்கு சீக்கிரம் சரியாயிரும், நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வா. அந்த நம்பிக்கை என்னைக்கு வருதோ அப்பயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விளங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு கொடுக்குறார். அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். பகவானோட அடுத்த பொன்மொழியில் முக்கியமானது நம்ம பார்த்தோம்னா, எது